அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலுடைய கடற்கரையில் நிறைய ஆச்சரியங்கள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ரொம்பவே வைரலாக போகக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சில இந்த சில நாட்களுக்கு முன்பிருந்து கடலுடைய அரிப்பு காரணமாக இந்த இடத்துல நிறைய கடற்கரையில் சிலைகள் கரை ஒதுங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமாக அந்த திருச்செந்தூர் கடற்கரையில் கடல் அலைகள் உள்வாங்குவதும் மீண்டும் சாதாரண நிலைக்கு வருவதும் அப்படிங்கிறது எப்போதும் நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் இப்போ இந்த கடந்த இரண்டு மாதங்களாக நிறைய இது போல் நடந்து நிறைய சிலைகள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை காண்பதற்காகவே ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு வந்து கொண்டிருக்காங்க இருக்காங்க. இந்த சிலைகள் பல நூறு வருடங்களுக்கு முன்பு செதுக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லப்படுது. சில சிலைகள் அதாவது செதுக்கப்படும் போது சேதமடைந்த சிலைகள் கூட நீர்நிலைகளில் கொண்டு வந்து வீசுறது வழக்கமா. அப்படி இந்த சிலைகள் திருச்செந்தூர் கடற்கரை மற்றும் கடல்ல போடப்படுமா. சில நேரங்களில் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய சமயங்களில் இந்த சிலைகள் கரை ஒதுங்குவதை பார்க்க முடியும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரை சார்ந்த கல்வெட்டுகளே இங்கு கிடைக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வியப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த நிலையில தற்போது சிலைகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடியது, அதாவது ஒரு முனிவர் சிலை, லக்ஷ்மி நரசிம்மர் சிலை, யாழி சிலை, சிவலிங்கம் அப்படின்னு நந்தி அப்படின்னு நிறைய சிலைகள் வெளியில வந்திருக்கு. அதுல குறிப்பா தற்போது ஒரு முருகன், அதாவது ஆண்டிக்கோலத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பாலகனாக இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை ஒன்று வந்திருக்கிறது, வெளியில கடற்கரையில வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய அதிசயமாகவும் பார்க்கப்பட்டு தற்போது இணையதளங்கள்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது திருச்செந்தூரை திருச்செந்தூரில் பழனிமலை முருகன் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் தான் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு சுப்பிரமணியர் பிடிக்கும், திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கீழே நீங்கள் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, ஜோதிட ரீதியாக ஏதாவது பலன்கள் கேட்கணும், நீங்கள் முழுமையாக உங்களுடைய வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். நாம் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இந்த கடற்கரையில் நடந்த அதிசயத்தை பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம்.
கடல் அரிப்பு ஏற்பட்டு வரதால பழமை வாய்ந்த கற்சிலைகள் கரை ஒதுங்குகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் சிங்க உடல் பதித்த கற்சிலை மற்றும் லிங்க வடிவிலான கற்சிலைகள் கரை ஒதுங்கியது அப்படின்னு சொல்லப்பட்டது. இதை பார்த்த பக்தர்கள் வியப்பாக பார்த்து வழிபாடு செய்துட்டு போனாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். குறிப்பாக திருவிழா மற்றும் விடுமுறை நாட்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடற்கரையில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த சில மாதங்களாக கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடற்கரையில் கடலினுடைய சீற்றம் அதிகரித்து காணப்படுது. இதனால கடற்கரையில் சுமார் ஐம்பது அடிக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதன் விளைவாக கோவில் முன்பு இருக்கக்கூடிய படிக்கட்டு வழியாக கடலுக்குள் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது எனவும், இதனால பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல கோவில் நிர்வாகத்தின் சார்பாக தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கடல் சீற்றத்தோடு காணப்படும் போது சிலை க கரை ஒதுங்கி இருக்கிறது. அந்த சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயணமூர்த்தி சுவாமியினுடைய சிலையும் ஒன்று. இந்த சிலையானது பெருமாள் கோவில்களில் மட்டுமே இருக்குமா, அதிலும் சில கோவில்களில் மட்டுமே இருக்கும் இந்த அபூர்வ சிலைகள் என்று சொல்லப்படக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம லக்ஷ்மி நாராயணமூர்த்தி சுவாமியுடைய சிலையும் கூட கடலில் ஒதுங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலையில நாராயணமூர்த்தி லக்ஷ்மி அம்மாளை மடியில் அமர வைத்திருப்பது போல ஒரு உருவம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக பெரும் ஆச்சரியமாய் எல்லா பக்தர்களாலையும் பார்க்கப்படுது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த கல் சிற்பத்தில் இருக்கக்கூடிய தலைகள் இல்லாமல் காணப்படுகிறது. இது பார்க்கும்போதே நமக்கு பழங்காலத்து சிலை என்பது நமக்கு தெரிய வருது. அந்த வகையில் இதனுடைய காலம் தொள்ளாயிரம் ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு தொல்லியல் துறை பேராசிரியர்கள் தெரிவித்து வராங்க. அதே கடற்கரை பகுதியில் மற்றொரு கல்லால் ஆன கால் மட்டும் கிடைத்திருக்கிறதா. அதன் அருகே குழந்தையினுடைய கால் தடம் மட்டும் கல்லால் உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது கிடைத்திருக்கிறது என்று சொல்றாங்க. ஏற்கனவே திருச்செந்தூர் கடல்ல ஏராளமான கல் சிற்பங்கள் கிடைத்து வரக்கூடிய நிலையில தற்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த சிற்பங்கள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கப்படுது. கடற்கரையில ஒதுங்கக்கூடிய அனைத்து கற்சிற்பங்களும் பாதுகாக்க பாதுகாக்கப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில தான் திடீரென ஒரு முருகப்பெருமான், அதாவது நின்ற கோலத்துல முருகன் பழனியில் இருக்கக்கூடிய ஆண்டி கோலத்துல இருப்பது போல ஒரு சிலையும் ஒன்று கிடைத்திருக்கிறது என்று சொல்றாங்க. அந்த முருகனுடைய சிலையானது பார்ப்பதற்கு பழனி ஆண்டவரை போல இருக்கிறதால திருச்செந்தூரை காண பழனி முருகப்பெருமானே வந்துவிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஆனந்தம் அடைந்து அந்த சிலையை வியப்பாக பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த சிலையிலும் கடலில் இருந்ததற்கான சில அரிப்புகள் ஏற்பட்டு அந்த க தடங்கள் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்படி திருச்செந்தூர் கடல்ல நிறைய அதிசயங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டே இருந்தாலும் இது போன்ற சிலைகள் வெளிவருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகிருக்கு. அதனால திருச்செந்தூர் கடலுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இப்போ விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. சமீபத்தில் கூட ஒரு முனிவருடைய சிலை ஒன்றும் இந்த ப இதே போல தாங்க வெளிவந்தது. அந்த முனிவருடைய சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையில் ருத்ராட்சம் வச்சிருப்பது போல அந்த சிலை உட்கார்ந்த நிலையில் அமர்ந்த நிலையில் இருக்கும். அதே போலதான் லக்ஷ்மி நரசிம்மருடைய இந்த சிலையானதும் அமர்ந்த நிலையில் இருக்கிறது. பார்ப்பதற்கு ரொம்பவே ஆச்சரியங்களை ஏற்படுத்தும் வகையில் இந்த சிலைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடல் அரிப்பு காரணமாக இப்போ பக்தர்கள் இது போன்ற சிலைகளை காண கிடைக்காத அரிய ஒரு சிற்பமாகவும் பார்த்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். சிங்கத்தினுடைய உடல் போன்று ஒரு யாழி அப்படின்னு சொல்லக்கூடிய யாழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த கோவில்கள் எல்லாம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த கோவில்களில் யாழியினுடைய சிற்பங்கள் ரொம்பவே நுணுக்கமாக செதுக்கப்பட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். சிங்கத்தின் உடல் போன்றும் முகம் வேறொரு உருவத்தின் வடிவிலும் அமைந்திருக்கக்கூடிய சிலைகள் ரொம்பவே பழமையான கோவில்களில் இருக்கும். சிங்க உடலும் அதில் யாழியின் முகமும் பொறிக்கப்பட்டிருக்கும். யாழி என்பது தமிழ் கோவில்களில் காணப்படக்கூடிய ஒரு தொன்ம உயிரின சிற்பம் அப்படின்னு சொல்லலாங்க. இவை பொதுவாகவே தமிழ் கோவில்களில் தூண்களில் காணப்படக்கூடிய ஒரு அழகிய சிற்பம் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்களும் பார்த்து ரசித்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. அதே போல் இந்த சிற்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இந்த சிங்கம் மற்றும் யானையை விட ரொம்பவே வலிமையானது இந்த யாழி அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் இந்த சிற்பங்கள் கோவிலில் காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முற்காலத்தில் ஏதோ கோவில்களில் இந்த கல் சிற்பம் முகப்புகளில் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் சீரண சீரமைப்பு பணியின் போது இந்த கல் அகற்றப்பட்டு கடற்கரை பகுதியில் மூழ்கி இருக்கலாம் என்று ஒரு கருத்து சொல்லப்படுது. தற்போது கடல் சீற்றத்தின் காரணமாக கடல் அரிப்பு ஏற்பட்டு வர்றதால கீழே புதைந்து கிடந்த இந்த கல் வெளியில் தெரிந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் கடற்கரையில கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதால தொடர்ந்து ஏராளமான கற்சிலைகள் வெளியே தெரியுது. இதை பார்ப்பதற்காகவே வியப்பாக நிறைய பக்தர்கள் வந்து போறாங்க. இந்த நிலையில தான் இவ்வாறு கடற்கரையில ஒதுங்கக்கூடிய பழங்கால சிலைகளை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆர்வலர்களால. இந்த சிலைகள் கண்டிப்பாக காப்பாற்றப்பட வேண்டியவை. பின்பு வரக்கூடிய சந்ததிகளுக்கு எடுத்துரைக்கக்கூடியது இந்த வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிலைகள் மட்டும் இல்லாமல் கோவில் பற்றிய தகவல்கள் கொண்ட நிறைய கல்வெட்டுகளும் வெளியில் வந்திருக்கு. அந்த கல்வெட்டில் தீர்த்தங்கள் பற்றி பதிக்கப்பட்டிருக்கிறது எனவும் சொல்கிறாங்க. அதாவது நாளை கிணறு எப்படி இருக்கிறதோ அதே போல் இங்கு தீர்த்தங்கள், நன்னீர் தீர்த்தங்கள் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு சாட்சியாக நிறைய கல்வெட்டுக்கள் இங்கு எடுக்கப்படுகிறது. அதில் நிறைய தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் கடற்கரையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய சிலைகள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாதிரியான சிலைகள் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.